இதுல குறிப்பாக Vijay அவர்கள் வெளியிட்ட வீடியோ தான் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா துண்டை போட்டாரு, கூப்பிட்டு ஷால்வை போத்துனாரு, கட்சிக்குள்ள இணைச்சிட்டாரு. ஆனா தனியா ஒரு வீடியோ ஒரு மனிதனுக்காக வெளியிடுறாருன்னா அப்ப விஜய்க்கு தெரியுது Sengottaiyan செல்வாக்கு என்ன அப்படின்னு. அதனால Sengottaiyan மனசு நோகாம ரொம்ப திருப்தியா வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தனியா ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோல சொல்லியிருக்கிறாரு, MGR காலத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு மனிதனாக இளம் வயதிலேயே அரசியலுக்கு வந்து எம்ஜிஆரிடம் பாராட்டுகளை பெற்ற ஒருத்தர், அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் உறுதுணையாக இருந்து இன்று வரை கள அரசியலில் மிகவும் உத்வேகமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் Sengottayan. அவர் நம்ம கட்சிக்கு வருவது மிகப்பெரிய பெருமை. இவர் வந்து நம்ம கட்சியில இணைந்து பணியாற்றுவதற்கு நம்ம எல்லாருமே உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு Vijay பேசியிருந்தாரு. அதோட நிறுத்தாம அதன் மாலையே ஒரு அறிக்கை விடுறாரு Sengottayan இணைந்த அன்று மாலையே. அந்த அறிக்கையில ஒட்டுமொத்தமாக நிர்வாகத்தின் குழு ஒருங்கிணைப்பாளராக Sengottayan நியமிக்கப்படுகிறார். இவர் என்னுடன் நேரடி தொடர்பில் இருந்தும் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களோடும் இணைந்து ஆலோசனை நடத்தி கட்சியின் நடவடிக்கைகளை மேற்கொள்வார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ரெண்டு ரொம்ப தெளிவா எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு. Sengottaiyan க்கு தலைமையில உச்சபட்ச பதவியை அவங்க கொடுத்துட்டாங்க. ஏன்னா Sengottaiyan ஐ கேட்காம நீ தாவேக்கால எந்த விதமான முடிவு எடுக்க மாட்டாங்க. காரணம் என்ன, புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாரு அது கிடையாது. ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் இருந்திருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஜெயலலிதா அம்மா எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் Sengottaiyan கொடுங்க, அவர் நடத்தி முடிப்பாரு. ஏன்னா களத்துல இருந்து வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தர் தான் Sengottayan.